பிரித்தானியாவில் வரும் நாட்களில் கடுமையான குளிரான காலநிலை நிலவும் என புதிய வானிலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்காண்டினேவியாவிலிருந்து எழுநூறு மைல் பரப்பளவில் பனிப்புயல் பிரித்தானியாவை தாக்கக்கூடும் என டபிள்யூ எக்ஸ் சார்ட்ஸ் வரைபடம் சுட்டிக்காட்டுகிறது. நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மைனஸ் ஐந்து பாகை செல்சியஸ் வரை குறைந்த வெப்பநிலைகளுடன் நாட்டில் குளிரான காலநிலை தொடங்க வாய்ப்புள்ளது. ஸ்காட்லாந்து மற்றும் வடக்கு இங்கிலாந்தில் ஆழமான நீல மற்றும் ஊதா நிறங்கள் வரைபடத்தில் தெரிகின்றன. இதன் மூலம் அந்த பகுதிகளில் கடுமையான பனி மற்றும் குறைந்த வெப்பநிலைகள் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. த வெதர் அவுட்லுக் வழங்கிய மற்றொரு தகவலின்படி நவம்பர் இருபத்தி நான்காம் திகதிக்குள் சில பகுதிகளில் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரை பனி பொழியலாம் என கூறப்படுகிறது. ஆனால் வானிலை ஆய்வு மையம் அளித்த முன்னறிவிப்பில் பனி தாக்கத்திற்கும் புயல் தாக்கத்திற்கும் சில வாய்ப்புகள் இருப்பினும் அது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களின் கணிப்பின்படி அடுத்த வார இறுதியில் நாடு முழுவதும் மழை மற்றும் தூறல் பொழியும் வாய்ப்பு அதிகம். வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக தெற்கு பிராந்தியங்களில் வறண்ட மற்றும் பிரகாசமான வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. சில இடங்களில் குளிர்கால மழை பெய்யக்கூடும். வடக்கில் உயரமான நிலத்தில் பனி விழ வாய்ப்புள்ளது. நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியிலும் குறிப்பாக டிசம்பர் மாத தொடக்கத்திலும் அதிகமான மழை மற்றும் காற்று வீசும் வாய்ப்பு அதிகம் என எதிர்பார்க்கப்படுகிறது.